புளிக்காரம்.
நீ எனக்குலாம் ஒன்றும் சொல்லலையா?
Hot star special.
நான் சொல்றதை கேளு, நான் சொல்றதை நீ கேளு.
அழகா எழுதுறாளா? ஆ சூப்பர், எழுதுங்க எழுதுங்க.
Proper
நீ ஓட்டு, நீ ஓட்டு. அவன் 5 5
சத்யா சொல்லிக்கிட்டே எழுது, என்ன எழுதுறான்னு. டிக்கு அப்புறம் இ எப்படி சொல்லுங்க.
ஈ ரொம்ப சைஸாக போயிட்டு.
அழிக்கணும், அழிக்கணும். இந்த ரப்பர் வச்சு அடிப்போம்.
பண்ணியா இல்லையான்னு நான் சொல்றேன்.
இல்ல, உள்ளாச்சுது உள்ளாச்சுது.
ம் எழுது பார்ப்போம்.
இதான் ஒரு ரப்பர்.
நீ அக்கா இப்போ எழுதி கொடுத்தால அதே மாதிரி நீ எழுது. கை பிடிக்காம எழுது.
கை பிடிக்காம எழுதுறியா?
ட்ரை பண்ணு, கை பிடிக்காம ட்ரை பண்ணு.
ம்.
ஆ அப்படிதான் எழுது எழுது.
Welcome to Lakshmi Ceramics மற்றும் சுடர்மணி வெஸ்டர்ன் ரீஃப் வழங்கும்
அப்படி இல்லை.
இந்த ஏ மாதிரி போடு.
நீயா நானா, பவர்ட் பை ஆலயா காட்டன் வேட்டிகள் சட்டைகள், GTech computer education, CEAT premium four wheeler tyre, Sura school guide
என்ன?
அவ எழுதுதானா நீ கீழே பார்க்கணும், நோட்டை பார்க்கணும், என் மூஞ்ச பார்க்க.
மற்றும் சரளா இன்சூரன்ஸ் சரஸ்வதி co presenter SMS education Coimbatore, Arasan soap மற்றும் வாஷிங் பவுடர், தாய் ஃபவுண்டேஷன் கண் மருத்துவமனைகள், Periyar
photo எடுக்கீங்களா?
அம்மா.
Maniammai institute of science and.